டி டுவென்டி உலகக் கோப்பை தொடரில் விளையாட இந்திய அணியின் சீனியர் வீரர்களான ரோகித் சர்மா மற்றும் விராட் கோலி இருவரும் தேர்வுக்குழுவினரிடம் ஆர்வம் தெரிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தென் ஆப்பிரிக்கா அணிக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி ஏழு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வென்று அபார வெற்றி பதிவு செய்துள்ளது. இதன் மூலமாக டெஸ்ட் தொடரை ஒன்று டு ஒன்று என்று சமன் செய்ததோடு கேப்டவுன் மைதானத்தில் முதல் முறையாக வெற்றி பெற்று புதிய சாதனையை உருவாக்கியுள்ளது. இந்த சுற்றுப்பயணத்தில் டி-டுவென்டி தொடரை சமன் செய்த இந்திய அணி அதன் பின் நடைபெற்ற ஒருநாள் தொடரை இரண்டுக்கு ஒன்று என்று வென்று அசத்தியது. தற்போது டெஸ்ட் தொடரை சமன் செய்துள்ளதன் மூலமாக இந்திய அணி மிகச் சிறப்பாகவே செயல்பட்டுள்ளதாக பாராட்டப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் அடுத்ததாக ரசிகர்களின் கவனம் ஆப்கானிஸ்தான் டி-டுவென்டி தொடர் பக்கம் திரும்பியுள்ளது. ஏனென்றால் ஜூன் மாதம் டி-டுவென்டி உலகக் கோப்பை நடக்கவுள்ள நிலையில் அதற்கு முன்பாக இந்திய அணி விளையாடும் ஒரே டி-டுவென்டி தொடராக இது மட்டுமே அமைந்துள்ளது. இதனால் டி-டுவென்டி உலகக் கோப்பையில் விளையாடும் வீரர்களை முன்கூட்டியே ஒருமுறை இணைந்து விளையாட வைக்க பி. சி. சி. ஐ. நிர்வாகம் திட்டமிட்டுள்ளது. இதனிடையே டி-டுவென்டி உலகக் கோப்பையில் விராட் கோலி மற்றும் ரோகித் சர்மா இருவரும் விளையாட ஆர்வம் காட்டுகிறார்களா என்பதை அறிய பி. சி. சி. ஐ. தரப்பில் பேச்சு வார்த்தை நடத்தப்பட்டது. ஏனென்றால் கடந்த டி-டுவென்டி உலகக் கோப்பை தோல்விக்கு பின் சீனியர் வீரர்களான விராட் கோலி, ரோகித் சர்மா, கே. எல். ராகுல் உள்ளிட்ட மூவருமே இந்திய அணிக்காக ஒரு டி-டுவென்டி போட்டியில் கூட விளையாடவில்லை. இந்த நிலையில் தேர்வுக் குழு தலைவர் அஜித் அகர்கர் சில நாட்களுக்கு முன் தென் ஆப்பிரிக்கா பயணம் மேற்கொண்டார். இதற்கு டி-டுவென்டி கிரிக்கெட்டில் ரோகித் சர்மா மற்றும் விராட் கோலியின் எதிர்காலம் குறித்து பேச்சுவார்த்தை நடத்துவதற்காகவே அவர் பயணம் செய்ததாக கூறப்பட்டது. இந்த பேச்சுவார்த்தையின் முடிவில் ரோகித் சர்மா மற்றும் விராட் கோலி இருவருமே டி-டுவென்டி உலகக் கோப்பையில் விளையாட ஆர்வம் இருப்பதாக தெரிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனால் ஆப்கானிஸ்தான் டி-டுவென்டி தொடருக்கான அணியில் ரோகித் சர்மா மற்றும் விராட் கோலி இருவரும் சேர்க்கப்பட அதிக வாய்ப்பு உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இருப்பினும் கேப்டனாக ரோகித் சர்மா அல்லது ஹர்திக் பாண்டியா இருவரில் யார் நியமிக்கப்படுவார்கள் என்ற கேள்வி ரசிகர்களிடையே எழுந்துள்ளது. இத்துடன் இந்த செய்தி முடிவடைகிறது. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamil Chirai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.